தவக்காலத்தின் ஐந்தாம் வாரம், செவ்வாய்க்கிழமை, ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி. ஆண்டவர் இயேசுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நற்செய்தி வழியாக பரிசேயரை பார்த்து ஆண்டவர் இயேசு நீங்கள் பாவிகளாகவே சாவீர்கள் என்று சொல்கிறார். அவருடைய பதில் மொழியோ நீர் யார் என்று சொல்ல தனக்கும் தந்தைக்கும் இடைப்பட்ட அந்த அற்புதமான உறவை விவரிக்கிறார் ஆண்டவர் இயேசு. நீங்கள் கீழிருந்து வந்தவர்கள், நான் மேலிருந்து வந்தவன் என்று சொல்லி என்னை அனுப்பிய தந்தை என்னோடு இருக்கின்றார் என்பதையும் அழகுற விளக்குகிறார். இந்த தவ காலத்தை இருக்கும் நிறைவு செய்கிற அற்புதமான தருணம். நாமும் இறைவனோடு இணைந்து ஆண்டவர் இயேசுவை போல நம்முடைய வாழ்வின் சவால்களை தகர்த்தெறிந்து புதிய வாழ்வை பெற்றுக்கொள்வோமா? மன்றாடுவோம். அன்பே உருவான இறைவா, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களோடு உடன் வாழ்கிறீர், உடன் வருகிறீர் என்பதை உணர்ந்து மகிழ்வுடன் வாழ அருள் தாரும். ஆமென்.